வண்டியை தான் பார்த்தோம், ஆளை கூட பார்க்கல. பிடிச்சி எல்லாம் தள்ளி கீழே உள்காட்டிட்டாங்க.
கரூரில் பிரச்சாரத்திற்கு வந்த விஜயை பார்க்க குடும்பம் குடும்பமாக போனார்கள். பாசத்துக்குரிய உறவுகளை பறிகொடுத்து விட்டு பல குடும்பங்கள் கண்ணீரில் மிதக்கின்றன. கரூர் வேலுசாமிபுரத்தைச் சேர்ந்த பெருமாள் செல்வராணி தம்பதிக்கு 4 பிள்ளைகள். குழந்தைகள் அழுது அடம் பிடித்ததால் குடும்பத்தோடு போனார்கள். 14 வயதில் கோகிலா, 11 வயதில் பழனியம்மாள் என 2 மகள்களை பறிகொடுத்துவிட்டு இந்த தம்பதியினர் மீளா துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
இதில் போய் சேர மணி 5 மணி ஆயிடுச்சு. அங்கே பக்கம் தானே, ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் கூட கிடையாது. பக்கம் போனால் ஒரு 5 மணிக்கெல்லாம் நாங்கள் அங்கே போயிட்டோம். அவர் வர மணி 7 மணி பக்கத்தில் வந்துருச்சு. அந்த கரெக்டாக அந்த வண்டி மித்த நேரம் வரைக்கும் பாட்டு போடும், எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லாம் ஜாலியாக இது பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. எல்லாம் ஜாலியாக இது பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. வண்டி வர வர அந்த வண்டி நிற்கிறதுக்கு இடம் கிடையாது. இப்போ நம்ம மீட்டிங் போட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதுகாப்பு போட்டு தான் நம்ம மீட்டிங் போடணும். மித்தவங்க கட்சிக்காரங்க மீட்டிங் போடுறதுக்கும் ரசிகர் மீட்டிங் போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏகப்பட்ட பேர் வரும். கட்சிக்காரங்கன்னா அந்த கட்சிக்காரங்க தான் முக்கால்வாசி வருவாங்க. அப்படி கட்சியெல்லாம் கிடையாது, நாங்கள் கட்சி கிடையாது, ரசிகரை பார்க்க போகிறோம், விஜயாவை பார்க்க போகிறோம்.
ஆனா நீங்க கட்சியெல்லாம் கிடையாது.
அது பிள்ளைய ஆசைப்பட்டதுன்னு தான் நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். நாங்கள் கட்சியை பற்றியே நாங்கள் பேசலை. எங்கள் விஜய ரசிகர் பார்க்கணும் போகிறப்ப கும்பல் ஏகப்பட்ட கும்பல் வரும், கும்பல் நிறையா வரும். அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்த இடம் வேணும். ஒரு காட்டுக்குள்ளே அதுக்கு தகுந்த ஒரு இடம் விட்டுருந்தாங்கன்னா கும்பல் அப்போதைக்கு யாருக்கு கேப்பு கிடையாது.
சரி. நெருக்கடி எப்படி இருந்துச்சு அந்த நேரத்துல?
கரெக்டாக அந்த கும்பல் ஆள் நிற்க சரியாக இருக்கும், கேப்பு கிடையாது. இடமும் பத்தலை, அந்த இடம் பத்தலை, அந்த இடம் பத்தவே கிடையாது. அதுதான் சொல்கிறேன்ல, அந்த இடத்துக்கு மீட்டிங்க்கு சம்மந்தமே கிடையாது. அந்த கேமரா வண்டி முன்னாடி வர்றப்ப கொஞ்சம் அந்த சைடு தள்ளுனாங்க.
ரெண்டு முடிஞ்சு அடிச்ச கிடிச்ச வருதுல்ல, அங்கே இருக்கிற கும்பலும் இங்கிட்டு தள்ளிடுறாங்க.
கேமரா வண்டி 2 வண்டி வந்துச்சு. 2 வண்டி வர்றப்ப கொஞ்சம் தள்ளுனாங்க, கொஞ்சம் தள்ளுனாங்க. சரி அப்படிங்கிறப்ப நான் அந்த வண்டி போகுதில்ல, அதே மாதிரி அந்த சைஸுக்கு வண்டி வந்திருந்தா பிரச்சனை. ரொம்ப கொஞ்சம் வண்டி பெருசு, பெரிய வண்டி, விஜய வண்டி வர்றப்ப பெரிய வண்டி அப்படிங்கிறப்ப கேப்புக்கு அங்கே நான் நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, எதுவுமே இடம் கிடையாது. அந்த வண்டி வர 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 பிடிச்சி தள்ளி விட்ட மாதிரி எல்லாம் பின்னாடி ரிவர்ஸில் வந்துட்டாங்க. அந்த வண்டி வர்றதுக்கு ரிவர்ஸில் வந்துட்டாங்க. ரிவர்ஸில் வந்து எங்களை கொண்டு போய் அங்கே தள்ளி விட்டு அந்த சைடு கொண்டு போய் தள்ளி ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளவும் நாங்கள் கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்தவங்க சீட்டியில் 20-30 பேர் உட்காந்துருந்தாங்க.
ம். எதுல உட்கார்ந்து?
சீட்டியில் மேலே சீட்டியில் நாங்கள் நின்றிருந்த இடத்துக்கு மேலே சீட்டியில் மாடியில் உட்காந்துருந்தவங்க அதுக்கப்புறம் எல்லாம் இடம் அந்த மாடியில் உட்காந்தது தெரியாதவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, சீட்டியில் குதிச்சிட்டாங்க.
ம். ஆ ஓகே. மேல சீட்ல. ஆ.
அதில் சீட்டியில் 20-30 பேர் உட்காந்துருந்தா அந்த குச்சி கம்பி நட்டுருந்தா கூட குச்சியை நட்டுருந்தா அது குச்சி உடஞ்சி போச்சு. அப்படிங்கிறப்ப அந்த சீட்டியிலேருந்து கீழே எல்லாருமே விழுந்துட்டாங்க. எங்களுக்கு மேலே கீழே விழுந்துட்டாங்க. 20-30 பேர் விழுந்தா நாங்கள் சின்ன குழந்தைங்க தாங்குமா? எங்கனாலே தாங்க முடியல. என் சின்ன குழந்தைங்க தாங்குமா? அந்த 20-30 பேர் உளுந்து எந்திரிக்க 2 பேரில் கோட்டு மிதிச்சு அந்த இடத்துல என் 2 பிள்ளைங்களும் இறந்துட்டேன். நான் மயக்கம் போட்டு எனக்கு வயிற்றுலெல்லாம் புண்ணு, என் கீழே உளுந்து போட்டு மிதிச்சு அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்து என் பையனை என்கிட்ட எந்த சாமி புண்ணியமோ என் பையனை மட்டும் காப்பாற்றிட்டு மேலே இருந்து தோள்பட்டையில் இருந்தனால என் பையன் தப்பிச்சு, தோள்பட்டையில் தூக்கி உட்கார வச்சுட்டேன். அதனால என் பையன் தப்பிச்சு. அந்த இடத்துல இருந்து மேலே அப்படியே பையன் மயக்கம் போட்டு விழுவுறானேன்ட்டு பையனை தூக்கி ஒரு வீட்டில் உட்கார வச்சாங்க. தண்ணி தெளித்து பார்த்தாங்க, பையன் தெளியவே இல்லை. அப்புறம் தெரிஞ்சவங்க மூலியமாக தூக்கிட்டு போய் அங்கே தண்ணி தெளித்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கிரிமிச்சு பையன் மயக்கம் தெளிஞ்சதுக்கப்புறம் 4 வாய் சோறு ஊட்டினதுக்கப்புறம் தான் பையன் தெம்பானையான். தெம்பானதுக்கப்புறம் தான் பையன் இங்கே இருக்கிறியா, பாதுகாப்பாக இருக்கிறியா, மீதிவங்களாம் நீங்கள் தேடுங்க அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணவும் அவர் வழியே தொலைவுனார். அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணி என் வீட்டுக்காருக்கு, அம்மா மாமா நான் இந்த இடத்துல இருக்கிறேன், நான் கீழே உளுந்து மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு ரோட்டுக்கு வடக்கால், என் பிள்ளைகளோட விழுந்தது ரோட்டுக்கு வடக்கால். ஆனால் நான் மயக்கம் விட்டு தெளிகிறப்ப ரோட்டுக்கு இந்த சைடு இருந்தேன், யாரோ வீட்டில் இருந்தேன். மயக்கம் விட்டு தெளிஞ்சப்ப தூக்கிட்டு போனேன். ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு வர்றவங்க மயக்கம் போட்டு இருந்தனால ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு வராங்க. நான் என்னை தூக்கிட்டு வராங்காட்டி ஆம்புலன்ஸ் போயிடுச்சு.
ம்.
அதனால கொண்டு போய் பக்கத்து வீட்டில் தண்ணி தெளித்து விட்டு உட்கார வச்சாங்க. எனக்கு ஓரளவுக்கு மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் தான் என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி, நான் இந்த இடத்துல இருக்கிறேன் மாமா, பிள்ளைகள எல்லாத்தையுமே விட்டுட்டேன் பாரு மாமா அப்படிங்கவும். அதுக்கப்புறம் பையன் இருக்கிறியா, ஃப்ரீயாக இருக்குது, 2 பிள்ளைகளை மட்டும் காணாம்.
ஆனா நீங்க இது மொத்தம் 4 பிள்ளைங்கள கூட்டிட்டு போனீங்க.
4 பிள்ளைங்களுமே கூட்டிகிட்டு போனேன். அவர் வர கிடையாது, நாங்கள் மட்டும் நான் 5 பேர், என் பிள்ளைகளோட 5 பேர். நார்மலாக வண்டி போகிறதுக்கே அந்த இடம் கரெக்டாக வராது. 2 சைடு ரோடு தான். அப்போவே அதில் கும்பல் இருந்துக்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அதில் கேப்பு நாங்கள் இந்த ரோடு இருந்து இந்த ரோடு கிராஸ் பண்ணி வர்றதுக்கே எங்களுக்கு 1/4 மணி நேரம் ஆகும். நார்மலாக வர்றதுக்கவே 1/4 மணி நேரம் ஆகும். அப்படிங்கிறப்ப வந்து ஒரு ரசிகரை கொண்டு வந்து அந்த இடத்துல நிற்க வச்சு பேச வைக்கிறப்ப அந்த இடம் அது செட் ஆகாது, அந்த இடம் கிடையாது. பாதுகாப்பு அந்த அளவுக்கு இல்லை, பாதுகாப்பு அந்த அளவுக்கு இல்லை. என் பிள்ளைங்கள 2 பிள்ளைகளை பறி கொடுத்தது தான் மிச்சம். அநியாயமாக தூக்கி கொடுத்துட்டேன் 2 பிள்ளைகளை.
அவ்வளோ ஜாலியாக வந்ததுங்க நாங்கள் பார்க்க போகிறோன்ட்டு.
அவ்வளோ குச்சி 4 கிலோ குச்சி போட்டு வந்துச்சு. குச்சி போட்டு இப்போ சுடுகாட்டுக்கு வந்துருச்சு.
அவ்வளோ சந்தோஷமாக வந்ததுங்க 2 பிள்ளைகளும். நான் எங்கள் விஜயை பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர், அத்தனை பேர் வந்தாங்க. என் பிள்ளைங்களும் நாங்கள் எங்கள் விஜயை பார்க்க போகிறோம், எங்கள் விஜயை நாங்கள் பார்க்க போகிறோம் அப்படி குதி போட்டு வந்ததுங்க. வந்ததுக்கு என் பிள்ளைகள 2 பிள்ளைகளையும் நான் தொலைச்சிட்டேன். அநியாயமாக கூட்டிகிட்டு போய், நான் சொல்லப்போனால் நானே கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் என் பிள்ளைங்க உயிரோடு என் பிள்ளைங்க என் கூட இருந்திருக்குங்க. கூட்டிகிட்டு போய் 2 பேர்த்தையும் நான் கொன்னுட்டேன். அவனை கூட்டிகிட்டு போகாமல் இருந்தால் என் பிள்ளைங்க அது பாட்டுக்கு வீட்டில் விளாண்டுக்கிட்டு இருந்திருக்குங்க. பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு காலில் விழுந்து கெஞ்சினாலுங்க. இல்லைண்ணா எங்களுக்கு சென்னைக்கு கூட்டிகிட்டு போகிறீங்களா, அங்கே தான் இருக்கிறாரு, கூட்டிகிட்டு போகிறீங்களா அப்படின்னுட்டு. சரி இங்கே பக்கம் இருந்தாலான்னு இதே இது வேறு பக்கத்து போயிருந்தா நம்ம பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டேன். இன்னும் பக்கத்தில் இருக்கவும் தான் என் பிள்ளைகளை நான் கூட்டிகிட்டு போனேன். பார்த்தே ஆகணும்னு அழுதாளுங்க. அதனால தான் கூட்டிகிட்டு போனது. இல்லைன்னா நான் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு போயிருக்கவே மாட்டேன். கூட்டிகிட்டு போய் என் 2 பிள்ளைகளை கடைசியில் சுடுகாட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன்.
போனதில் வந்து அந்த கேபிள் கனெக்ஷன் ரூமுக்கு பக்கத்தில் அடியில் நின்று இருந்திருக்காங்க. நின்றதில் வந்து அந்த சீட்டில் மேலே இருந்தவங்க அந்த சீட்டோட கீழே இறங்குனதை என் பொண்டாட்டி என் பிள்ளைங்க 2 பேரும் மொத்தம் 4 பிள்ளைங்க, ஒரு விழுந்த தனியாக கும்பலோட கும்பலாக நெரிசலில் ஒதுங்கி வந்துருச்சு. 2 பிள்ளைங்க ஸ்பாட்லேயே முடிஞ்சிச்சு. தூக்கி கொண்டே ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டாங்க. பொண்டாட்டிக்கு வயிற்றுல போட்டு மிதித்ததில் அதுவும் இப்போது 2-3 நாளாக வயிற்று வலின்னு இருக்குது. ஆனால் 2 பிள்ளை ஸ்பாட் அவுட்டுங்கய்யா. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு, கவர்மெண்ட்டுக்கு வைக்கிற கோரிக்கை, நல்ல இடத்த கொடுத்து நல்ல முறையில் மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் மீட்டிங் யார் நடத்தினாலும் சரி, நம்ம யாரையும் கட்சி நீதியோ எந்த நீதியோ நான் குறை சொல்ல வரல. நல்லபடியாக மக்களுக்கு இது மாதிரி பாதிப்பு இனிமேல் யாரும் வந்துடக்கூடாது. இதுக்கு எனக்கு நல்ல முறையில் எந்த கட்சிக்காக இருந்தாலும் செஞ்சு கொடுக்கணும், போலீஸு பாதுகாப்பு கொடுக்கணும்.
உங்க பிள்ளைங்க என்ன படிச்சுட்டு இருந்தியா? 2 பேரும்?
என் பிள்ளைங்க வந்து ஒன்று 3வது, ஒன்று 6வது. பழனிமா வந்து 6வது, கோயிலா 3வது.
எந்த ஸ்கூல்ல படிச்சாங்க?
Reddipalayam government school, Reddipalayam government school தான் படித்தது. இன்னொரு பொண்ணு மாரியம்மன் கோவில் டிடிஎஸில் படிக்குது. அதே பையனும் ரெட்டிபாளையம் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறான். பிள்ளைகளை நேற்று போய் அந்த லைவில் பார்த்து பார்க்கையில என் பள்ளியம்மெல்லாம் பார்க்கையில சத்தியமாக நான் நைட்டே சுடுகாட்டுக்கு போகிறவன். இதுக்கு மேலே பேசினா எனக்கு நைட்லாம் தூக்கம் வர மாட்டேங்குது. நானும் ஏதாவது மருந்தை குடிச்சிடலான்னு கூட சில நேரம் தோணுது. ஆனால் வீட்டில் பக்கத்தில் சொந்தக்காரங்க அது மாதிரி நினைக்காதப்பா நினைக்காதப்பா, இருக்கிறத காப்பாற்றுமான்னு சொல்கிறாங்க. என்ன காப்பாற்றினாலும் அந்த பிள்ளைக்கு ஈடாகாது, பழனிமாளுக்கு ஈடாகாது.
அவ்வளோ ஒரு படிப்பு. 60க்கு 59 மார்க்கு ஃபஸ்ட் இடத்துல வந்து நின்றுச்சு. நடனத்துலேருந்து எல்லா இதுலேயும் அவ்வளோ விட்டியாக பேசும் பிள்ளை. இழந்துட்டேன். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது கிடையாது. பிள்ளைய இழந்துட்டேன். ஃபஸ்ட்டு கிளாஸுங்க, ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று விட்டுக்காதுங்க. கெச்சம் மிஸ்ஸே இங்கே வந்து நேற்று அழுதுட்டு போனாங்க. ஸ்கூல்லே நம்பர் 1.
ம்.
60க்கு 59 மார்க்கு. நடனத்துலேருந்து படிப்புலேருந்து இங்கிலீஷ்லேருந்து தமிழ் எல்லாமே அவ்வளோ அறிவாக பேசும்.
வீட்ல இருக்கும்போது இப்போ விஜய் கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்டாங்கல்ல. விஜய் இருக்கும்போது விஜய் நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்களா?
ஏன் இப்போ டிவியில் பாட்டு வரும், அதை பார்ப்பாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் ஐயோ பேசுவாங்க.
விஜய் பேசுறதெல்லாம். இல்ல, விஜய் பேசுறது கூட்டங்கள்.
அவங்க என்ன பாங்கன்னா பேசுறதுக்கு பாரு எங்கள் விஜய் எப்படி பேசுகிறாரு,
எப்படி பேசுகிறாங்கன்னா அதை இதாக சொல்லுவாங்க. பாரு எப்படி காலர் இப்போ இவனே சொல்லுவான்,
அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னா எங்கள் விஜய் எப்படி பேசுகிறாரு,
இவன் எத்த பெருசு, தலைவர் பேசுகிறார் பாத்தியெல்லாம் அப்படி தூக்குறியான் நம்மள்கிட்ட, விஜய் பேசுகிறார் பாத்தியெல்லாம் அப்படிம்பியான்.
அந்த அளவுக்கு ஒரு
அப்போ அந்த பிள்ளைங்க அதை விட பேசுது. நம்ம எந்த பிள்ளைகளும் போக வேண்டாம்னு சொல்ல முடியல. அப்படி நான் நிறுத்திட்டு தான் நான் போயிருந்தேன். அம்மா 3 4 பேரும் சேர்ந்து அம்மா காலை பிடிச்சி தான் அங்கே ஆயிருக்காங்க. இழந்தது தானே மிச்சம். காசு பணம் நீ காசு இருந்தாலும் எதையும் சம்பாரிச்ச முடியாது. கோடி கோடியாக வச்சுருக்கிறேன், குழந்தை இல்லாமல் தட்டு கட்டுறோம். பல கோடி அதிபதி, குழந்தை இல்லைங்க. நம்ம 4 குழந்தைய வச்சுருந்து 2 குழந்தைய இழந்துட்டோம். அந்த 4 ஒரு காலத்தில் நல்ல முடியாது. நம்ம கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வச்சு ஒரு மேல்மையான இடத்துக்கு கொண்டாந்தா 4 நம்மளுக்கு எத்தனை கோடிக்கு சமம். இழந்துட்டோம்.
ஆனால் அவர் வந்து விஜய் வந்து பேசினதே யாருமே கவனிக்க முடியல. நாங்கள் அவர் பேசுகிறத பார்க்கவே முடியல. நாங்கள் அவர் வந்தது தப்புன்னுலாம் எதுவும் கிடையாது. அவர் வந்து இருக்கிறவங்க வந்து விடலை. ஒன்று மேலே ஒன்று ஒருத்த விழுகும் எல்லாம் அப்படியே விழுந்து பசங்களும் போய் மேலே ஏறித்தே அவங்கள முதிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தப்பிச்சு இடம் கிடைக்கட்டும், நம்ம தப்பிச்சு போயிடலாம்ங்கிற எண்ணம் தான் அவனுங்களும். நம்மளை போய் முதிச்சு கீழே தள்ளணுங்கிறதெல்லாம் அவனுக்கு கிடையாது. கும்பல் நிறையா இருந்தது. நம்ம எல்லா குழந்தைகளும் அப்படி முதிக்கிறாங்களே, ஐயோ ஐயோன்னு கத்துறாங்களே, நம்ம போய் தப்பிக்கலாம்னு அவனுக்கு போய் இந்த ஓட்டை பிடிக்க மேலே ஓட்டு மேலே ஏறுறானுக்கு பாவம் விட மாட்டேங்கிறாங்க. மேலே இருக்கிறவங்களாம் விட மாட்டேங்கிறாங்க. இவனுக்கு போய் ஒன்று மேலே ஒன்று போய் உழுவுமே பிள்ளைகளுக்கு பூரா அந்த கொட்டாய் சாயம் தான் அதுகளுக்கு இவ்வளோ பாதிப்பு. வேற எல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அந்த கையாவள இடத்துல வந்து எந்த பாதுகாப்பும் கிடையாது. போலீஸ் பாதுகாப்பு இல்லை. போலீஸெல்லாம் நாங்கள் கண்ணிலே பார்க்கவே இல்லை, அந்த பக்கமே இல்லை போலீஸெல்லாம். அந்த இடத்துல வந்து எத்தனை பாதுகாப்பு இருக்கணும். ஒரு கையாவள இடத்துல போய் அங்கே போய் காட்டுக்குள்ளே போடுறத போய் டவுனுக்குள்ளே கொண்டு போடலாமா? டவுனுக்குள்ளே போடலாமா? விஜய் வந்து சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் விஜய் மேலே எந்த தப்பும் கிடையாது. நம்ம கட்சிக்காரங்களையும் அவங்களையும் சொல்ல போகிறது கிடையாது, யாரையும் குறையெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து போட்டுருக்கக்கூடாது. ஏன்னா வேண்டாம்னா அவங்க வேறு பக்கம் போட்டு போகிறாங்க. கொண்டாந்து இப்போ எல்லாம் குழந்தை குட்டி பண்ணிக்க 40 பேர் நம்ம தான் பலி கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. இந்த ஒரு ஐயோ தாமன்னு அழுதுட்டு கிடக்குதுங்க. அவங்க கஷ்டப்பட்டு அது சிறுசுலேருந்து எவ்வளோ நாள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க அவங்க. கொண்டு போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வச்சு நாளைக்கு ஒரு பிள்ளைகளை வச்சு நம்மளால் காப்பாற்ற முடியல. அவங்க 4 பேர்த்த வச்சு எப்படி காப்பாற்றிருப்பாங்க அவங்க? அதை கொண்டு போய் செத்த நேரத்தில் கொண்டு போய் எல்லாம் பறி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்களாம் காலம் பூரா அதை நொந்து நொந்து சாவணும். அதை பார்த்தேன்.